செய்திக் கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் வேளாண் துறை சார்பில் செயல்படுத்தும் வளர்ச்சியடைந்த வேளாண் உத்தரவாத இயக்கம் குறித்து எமது மாவட்ட செய்தியாளர்கள் தரும் செய்தி தொகுப்புகள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் இடம்பெறுகின்றன. மத்திய அரசின் வேளாண் துறை சார்பில் செயல்படுத்தும் வளர்ச்சியடைந்த வேளாண் உத்தரவாத இயக்கம் குறித்து எமது திருவண்ணாமலை மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
மத்திய அரசு செயல்படுத்தும் வேளாண்மை திட்டங்களான பிரதம மந்திரி விவசாயிகளுக்கான கௌரவ நிதி திட்டம், பிரதம மந்திரி விவசாய பாசன திட்டம், பிரதம மந்திரி கிசான் மான் தன் யோஜனா, தேனீ வளர்ப்பு மற்றும் தேனீக்கு செயல்பாடு, பிரதம மந்திரியின் பயிர் காப்பீடு திட்டம், ராஷ்டிரிய கிருஷி விகாஸ் யோஜனா, பரம்பரத் கிருஷி விகாஸ் யோஜனா, நாமோ ட்ரோன் தீதி திட்டம், மின்னணு வேளாண்மை சந்தை போன்ற பல்வேறு மத்திய அரசு திட்டங்களை விவசாயிகளுக்கு கொண்டு சேர்க்கும் வகையில் விக்சித் கிருஷி சங்கல்ப் அபியான் வேளாண்மை வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் மூலம் நாட்டில் உள்ள ஒன்றரை கோடி விவசாயிகள் பயன்பெறும் வகையில் நாடு முழுவதும் எழுநூறு மாவட்டங்களில் இரண்டாயிரம் விவசாய விஞ்ஞானிகளை கொண்டு இந்த பிரச்சார இயக்கம் செயல்பட்டு வருகிறது. விவசாய தொழிலை பிரதான தொழிலாக கொண்ட திருவண்ணாமலை மாவட்டத்தில் கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மையத்தின் சார்பில் வெம்பாக்கம், செய்யாறு, அணைக்காவூர், ஆரணி, வந்தவாசி ஆகிய வட்டாரங்களில் வேளாண்மை வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் நேற்று தொடங்கி அடுத்த மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரை நடைபெறுகிறது. நேற்று வெம்பாக்கம் வட்டாரத்தில் கீழ்நெல்லி, சித்தாத்தூர், பில்லாந்தாங்கல் ஆகிய ஊராட்சிகளிலும், இன்று வெள்ளக்குளம், அரிராயப்பாக்கம், நம்மண்டி ஆகிய ஊராட்சிகளிலும் பிரச்சார இயக்கம் நடைபெற்றது. இந்த பிரச்சார இயக்கத்தில் கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மையத்தின் முதுநிலை விஞ்ஞானியும் மற்றும் பல விஞ்ஞானிகள் பங்கேற்று காரிப் பருவத்திற்கு ஏற்ற புதிய தொழில்நுட்பங்கள், இயற்கை விவசாய முறைகள், மண் வள அட்டை, சமச்சீர் உர பயன்பாடு, நவீன தொழில்நுட்பங்கள் மற்றும் இதர அரசு திட்டங்கள் குறித்து விவசாயிகளுக்கு விரிவாக எடுத்துரைத்தனர். இது குறித்து கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மையத்தின் முதுநிலை விஞ்ஞானியும் துறைத் தலைவருமான சுரேஷ்.
திருவண்ணாமலை மாவட்ட வேளாண் அறிவியல் மையம் மூலமாக இன்று விக்சித் கிருஷி சங்கல்ப் அபியானோட விவசாயிகளுக்கான வளர்ச்சி திட்டத்தை ஆரம்பிச்சிருக்கோம். இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட எழுநூறு மாவட்டங்களில் இந்த ப்ரோக்ராம் நடத்திட்டு இருக்கு. நம்ம வந்து வேளாண் அறிவியல் மையம் திருவண்ணாமலை மூலமா கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு வில்லேஜ்ல இந்த விக்சித் கிருஷி சங்கல்ப் யாத்ரான்ற ப்ரோக்ராமை தொடர்ந்து நடத்த ஆயத்தமாயிட்டு இருக்கோம். இதுல வந்து இந்த பருவத்துக்கு ஏற்ற பயிர் பண்றதுக்கு ஏற்ற முக்கியமான தொழில்நுட்பங்கள், அதே மாதிரி வந்து அக்ரி ட்ரோன் மூலமா டெமான்ஸ்ட்ரேஷன், அது மட்டும் இல்லாம விவசாயத்துறையிலையும் மற்ற சார்புடைய துறைகளில் என்னென்ன தொழில்நுட்பங்கள் இருக்கு, என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்கு, அது வந்து விவசாயிகள் நேரடியாக தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு விவசாயிகள் விஞ்ஞானிகள் கலந்துரையாடலுக்கும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாம நம்ம கேவிகே சம்பந்தமான நிறைய தொழில்நுட்பங்கள், விவசாயத்துல வெற்றி பெற்ற விவசாயிகளோட வெற்றி கதைகள் டாக்குமெண்ட் இந்த ப்ரோக்ராம்ல நம்ம தொடர்ந்து வந்து அடுத்த ஜூன் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு கிராமத்திலையும் நேரடியாக சென்று விவசாயிகளை பார்த்து எங்க தொழில்நுட்பங்களை சொல்றது மட்டும் இல்லாம விவசாயத்துல என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்துக்காக இந்த நிகழ்ச்சி நடைபெறுது. விவசாயம் சம்பந்தமான எந்த தொழில்நுட்ப ஆலோசனைகளுக்கும் விவசாயிகள் நேரடியா வந்து கேவிகே வந்து கான்டாக்ட் பண்றதுக்கு ஒரு முன்னுதாரணமாகவும் இந்த நிகழ்ச்சி நடக்குது. இந்த நிகழ்ச்சியில வேளாண்மை அறிவியல் மையம் மட்டும் இல்லாம நிறைய சகோதரத்துறை நிறுவனங்கள், ஸ்பிக், அதே மாதிரி வந்து எம்எஃப்எல், அது மட்டும் இல்லாம இஃப்கோ ட்ரோன் டெமான்ஸ்ட்ரேஷன் வந்து ஹெல்ப் பண்றாங்க. ஸோ இந்த நிகழ்ச்சி வந்து ஒவ்வொரு கிராமத்திலையும் கிட்டத்தட்ட நானூறு பேர் வந்து ரீச் பண்ற மாதிரியான வடிவமைச்சிருக்கோம். பெரிய சக்சஸ் கிடைக்கும்னு நம்புறோம். விவசாயிகள் அந்தந்த மாவட்ட விவசாயிகள் கேவிகே தொடர்பு கொண்டு இந்த நிகழ்ச்சிகளில் பங்கு கொண்டு செலவை குறைச்சி வருமானத்தை அதிகரிக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வளர்ச்சியடைந்த வேளாண் உத்தரவாத இயக்கம் குறித்து எமது அரியலூர் மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
வேளாண் உற்பத்தியில் மூன்று மடங்கு மகசூல், இரு மடங்கு லாபம் என்ற குறிக்கோளுடன் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கரீப் பருவத்தில் விவசாயிகள் சாகுபடி செய்யக்கூடிய பயிர்களுக்கான நவீன தொழில்நுட்பங்களை விவசாயிகளிடம் எடுத்து செல்லும் வகையில் மத்திய அரசின் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை சார்பில் வளர்ச்சியடைந்த வேளாண் உத்தரவாத இயக்கம் தொடங்கியுள்ளது. இந்த விழிப்புணர்வு இயக்கம் அரியலூர் மாவட்டம் சோழமாதேவியில் உள்ள இந்திய வேளாண் அறிவியல் ஆராய்ச்சி மையத்தின் மூலம் சுத்தமல்லி கிராமத்தில் தொடங்கியது. இந்நிகழ்ச்சியில் தாப்பலூர் ஒன்றியத்தில் இப்பருவத்தில் அதிக அளவில் சாகுபடி செய்யக்கூடிய முருங்கை, நெல், கடலை, எள் உள்ளிட்ட பல்வேறு பயிர்களில் அதிக மகசூல் பெறும் வகையில் பல்வேறு தொழில்நுட்பங்களை இந்திய வேளாண் ஆராய்ச்சி மைய விஞ்ஞானிகள் எடுத்துக் கூறினர். மேலும் சாகுபடிக்கு தேவையான இயற்கை சார்ந்த வேளாண் திரவ வடிவிலான உரங்கள், நுண்ணூட்டச் சத்துக்கள் ஆகியவையும் கண்காட்சியில் வைக்கப்பட்டிருந்தன. இந்நிகழ்ச்சியில் சோழமாதேவி இந்திய வேளாண் அறிவியல் மையத்தின் நிறுவனர் நடன சபாபதி, மூத்த விஞ்ஞானி அழகுக்கண்ணன் உள்ளிட்ட வேளாண் விஞ்ஞானிகள் மற்றும் ஆண்கள், பெண்கள் என ஏராளமான விவசாயிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். பதினைந்து நாட்கள் நடைபெற உள்ள இந்த விழிப்புணர்வு இயக்கம் மாவட்டத்தின் அனைத்து ஒன்றியங்களிலும் சுமார் நாற்பது கிராமங்களில் முகாமிட்டு விவசாயிகளுக்கு அந்தந்த பகுதிகளில் கரீப் பருவத்தில் சாகுபடி செய்யப்பட்டுள்ள பயிர்களுக்கான தொழில்நுட்பங்களை விளக்க உள்ளனர். இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி குறித்து சோழமாதேவி இந்திய வேளாண் ஆராய்ச்சி மைய நிறுவனர் நடன சபாபதி கூறும்போது,
இந்த பதினைந்து நாள் பிரச்சாரம் என்பது எழுநூறு மாவட்டங்களிலே இன்றைக்கு தொடங்கப்பட்டு ஒவ்வொரு நாளும் மூன்று கிராமங்கள் வாரியாக கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து கிராமங்களை தொடர்பு கொண்டு ஒவ்வொரு கிராமத்திலும் குறைந்தபட்சம் ஒரு நானூறு விவசாயிகளை சந்தித்து அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை, அவர்களுக்கான தொழில்நுட்பங்களை வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான இயக்கம். இதன் மூலம் விவசாயிகள் தங்களுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்க வேண்டும் என்பதுதான் அதனுடைய நோக்கமாக கொண்டு இந்த இயக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேற்கொள்ள வேண்டிய பயிர்களை எவ்வாறு அதனுடைய விதைகளை தெரிவு செய்வது, எவ்வாறு நடவு செய்வது, எவ்வாறு பராமரிப்பது, எவ்வாறு நீர் பாய்ச்சுவது, எவ்வாறு நோய் மேலாண்மை மேற்கொள்வது, எவ்வாறு விற்பனை செய்வது என்ற பல்வேறு தொழில்நுட்பங்களை பல்வேறு தொழில்நுட்ப வல்லுநர்கள் ஒவ்வொரு கிராமங்களுக்கும் வந்து விவசாயிகளுடன் கலந்துரையாடி அவர்களுடைய பிரச்சனையை கண்டறிந்து அதற்கான தீர்வுகளை வழங்கி வருகிறார்கள்.
இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பயன்பெற்ற விவசாயி பெரியசாமி கூறும்போது,
விஞ்ஞானிகள், அதிகாரி வந்து விவசாயத்துக்கு புது நுட்பம், விவசாயத்தை எப்படி பண்ணணும், என்னென்ன போட்டால் வளர்ச்சிக்கான திட்டங்கள் வந்து சொல்லி விட்டாங்க. இது எங்கள் விவசாயிகளுக்கு கருத்தரங்கா நல்லாவே இருந்தது. இந்த விவசாயத்துல அதிக செலவு இல்லாம செலவை குறைச்சி யூரியா இப்படி தான் போடணும், டிஏபி இவ்வளோ தான் போடணும், மண் பரிசோதனை பண்ணி இதெல்லாம் செய்யணும்னு எங்களுக்கு வந்து விளக்கமாக எல்லாம் சொல்லி விட்டுருக்காங்க. பயனாக இருந்தது.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் பிரதமரின் வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டம் செயல்படுத்தப்படுவது குறித்து எமது மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் தொழில் மையத்தின் மூலம் படித்த வேலைவாய்ப்பற்ற இளைஞர்கள் தொழில் தொடங்குவதற்கு ஏதுவாக பிரதமரின் வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. இத்திட்டத்தின் மூலம் வியாபார தொழில்களுக்கு அதிகபட்சமாக பதினைஞ்சு லட்சம் வரை வங்கிக் கடன் உதவி பெறலாம். இத்திட்டத்தின் மூலம் திட்ட மதிப்பீட்டில் இருபத்தி ஐந்து சதவீதம் அரசு மானியம் அதிகபட்சமாக மூன்று லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் வரை வழங்கப்படும். இத்திட்டத்தில் விண்ணப்பிக்க எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மேலும் பொது பிரிவினருக்கு வயது வரம்பு பதினெட்டு முதல் நாற்பத்தி ஐந்து வயதிற்குள்ளும், சிறப்பு பிரிவினருக்கு ஐம்பத்தி ஐந்து வயதிற்குள்ளும் இருக்க வேண்டும். பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், முன்னாள் இராணுவத்தினர், திருநங்கைகள், சிறுபான்மையினர், பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட வகுப்பினர் ஆண்டு வருமானம் எட்டு லட்சத்திற்கு மிகாமல் இருத்த வேண்டும். W W W dot M S M E online dot T N dot G O V dot in slash U Y E G P என்ற இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்க வேண்டும். இத்திட்டத்தில் கடன் பெற்று தொழில் தொடங்க விரும்புவோர் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள மாவட்ட தொழில் மைய அலுவலகத்தை தொடர்பு கொண்டு பயன்பெறலாம்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள்.
மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் ஐ என் எஸ் விக்ராந்த் போர்க்கப்பலை இன்று பார்வையிட்டார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இந்தியாவின் துணிச்சலான கடற்படை வீரர்களுடன் கலந்துரையாடியதாக குறிப்பிட்டுள்ளார். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு புளாரன்ஸ் நைட்டிங்கேல் விருதுகளை செவிலியர்களுக்கு இன்று வழங்கினார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா, நாட்டின் அர்ப்பணிப்புமிக்க செவிலியர்களை புளாரன்ஸ் நைட்டிங்கேல் விருதுகள் மூலம் கௌரவித்ததற்காக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவிற்கு நன்றி தெரிவித்துள்ளார். விருது பெற்ற செவிலியர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ள திரு ஜே பி நட்டா, மனிதகுலத்திற்கு அர்ப்பணிப்புடன் சேவையாற்றும் அவர்களின் பணிகளை அங்கீகரித்து கொண்டாடும் விதமாக இந்த விருதுகள் வழங்கப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். அவர்களின் ஓய்வில்லாத தன்னலமற்ற சேவைக்கு நாடு தலைவணங்குவதாகவும் அவர் கூறியுள்ளார். நாட்டின் சுகாதாரத்துறையின் தூண்களாக செவிலியர்கள் விளங்குவதாகவும் திரு ஜே பி நட்டா பாராட்டு தெரிவித்துள்ளார். வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் குரேஷியா நாட்டின் தேசிய தினத்தை முன்னிட்டு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள செய்தியில், குரேஷியா நாட்டு அரசுக்கும் வெளியுறவு அமைச்சர் திரு கார்டன் கிர்லிக் ராட்மனுக்கும் அந்நாட்டு மக்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இந்தியா குரேஷியா இடையேயான இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவதற்கான உறுதிப்பாட்டை மேற்கொள்வோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.